ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேவர் குருபூஜைக்கு மதுரை ஆதீனம் பசும்பொன்னுக்கு வந்திருந்த போது, அமீனா வந்து உள்ளிருந்த ஆதீனத்தை வெளியேறச் செய்து வீட்டிற்கு சீல் வைத்தனர். அப்போது நடந்த மடாதிபதிகள் மாநாட்டில் நடந்தவைகளை ஆதீனம் விளக்கிச் சொல்லியிருக்கிறார். காஞ்சி பெரியவர் ஒரு முறை தேவருடைய ஆன்மீக பேச்சுக்களை சேகரித்து வைத்திருந்தால் இந்து மதத்திற்கு ஒரு மாபெரும் பொக்கிஷம் கிடைத்திருக்கும். மதுரை ஆதீனம் அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டதால் நாம் மாபெரும் பொக்கிஷத்தை இழந்து விட்டோம் என்று கூறினார். இதை பழனியிலிருந்து வரும்போது வத்தலக்குண்டு சர்க்குட் ஹவுஸில் இருந்த காமராஜரிடம் சொல்லும்போது அதற்கு காமராஜர், நானாத்தான் செய்ய இயலாது, நீங்கள் செய்திருந்தால் நான் மறுக்கவா போகிறேன் எனவும், சி எஸ்ஸும் பக்தவச்சலும் நேருவிடம் போய் சொன்ன புகார்களினால்தான் தேவரை பகைக்க வேண்டி வந்தது. அவ்வாறு தேவரை பகைத்ததால் தான் காங்கிரஸுக்கு பெரும் பாதிப்பு வந்தது என்றும் கூறினார்.